வேலை வேலை அம்மா வேலை.
போகுதோ போகுதோ.
பட்டதாரியாக வந்து வெளியாக வர ஆட்கள் வந்து
இன்று பார்த்தீங்கன்னா சரியான வெயில், மிச்சம் மன வருத்தப்படுறோம்.
எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நடைபெறும்.
வேண்டும் வேண்டும், வழங்க வழங்க.
வேலை வேலை அம்மா வேலை.
போகுதோ போகுதோ. அழிக்காதே அழிக்காதே.
எங்களது வேலைகளையும் எங்களது உரிமைகளையும் நாங்கள் பிச்சை ஏந்தி கையேந்தி பிச்சை கேட்டுத்தான் எங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்ற நிலைக்கு வந்து இந்த அரசாங்கம் எங்களை தள்ளியுள்ளது. வெறும் வெக்கை வெக்கக்கேடாக இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த அரசு முன்னெடுத்து தனது நடவடிக்கைகளை எங்களுக்கான நியமங்களை நியமனங்களை வழங்க வேண்டும்.
எங்களோட போராட்டமாவது தொடர்ச்சியாக பத்தாவது நாளாக மழை வெயில் என்று பாராமல் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இங்கே கூடியிருக்கும் பட்டதாரிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு பிரச்சனை காணப்படுது. அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் கூடிக்கொண்டு எங்களோட உரிமைக்காக வந்து போராடி கொண்டிருக்கிறோம். நாட்டில் வந்து பட்டதாரியாக வந்து வெளியாக வர ஆட்கள் வந்து வீதியில் வந்து போராடி தான் வந்து அவங்களுக்கான அரசு நியமங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றது ஒரு நியதியாகி போயிடுச்சு. எங்களுக்கு ஒரு சாதகமான எங்களோட கஷ்ட நிலைமையில புரிஞ்சு கொண்டு எங்களுக்குரிய அரசு நியமங்களை பெற்றுத்தருமாறு மிகவும் தாழ்மையுடன் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களோட எதிர்காலத்தை நினைச்சு எங்களுக்கே கவலைப்படுற நிலைமையில இருக்கும். இன்னும் நாங்கள் பெற்றோர்களை நம்பித்தான் இந்த இடத்துல வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டும் எந்த பதிலும் எங்களுக்கு தராமல் இருக்கிறது எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கு. மிச்சம் மன வருத்தப்படுறோம். இன்று பார்த்தீங்கன்னா சரியான வெயில், இந்த வெயிலுக்குள்ளேயும் நின்று நாங்கள் இவ்வளோ போராட்டம் செய்கிறோம். ஆனால் எந்த பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல. எனவே எங்களோட வேலையற்ற பட்டதாரிகள் அனைவருக்கும் இந்த நியமனங்களை அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வந்து பல எதிர்பார்ப்புகளோடும் பல கனவுகளோடும் இந்த பல்கலைக்கழகங்களில் பட்டத்தை முடித்து கொண்டு எங்களுக்கென்று ஒரு எதிர்காலம் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையோடு தான். ஆனால் இவ்வாறு ரோட்டில் நின்று கொடியை பிடித்து கொண்டு இந்த வெயில்களிலும் நின்று நாங்கள் போராட்டம் செய்துதான் இந்த நியமனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உண்மையிலே எங்களுக்கு தெரியாது. அவ்வாறு இருந்திருந்தால் நாங்கள் இவ்வாறு பட்டத்தை முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எங்களுக்கான சரியான தீர்வு இன்றைக்கும் வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கான ஒரு அழைப்புகளோ எந்த விஷயங்களோ எங்களுக்காக நடைபெறலை. தொடர்ச்சியாக எங்களோட போராட்டங்கள் எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நடைபெறும். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து பட்டதாரிகளுக்கும் வேலை வழங்க கோரிதான் நாங்கள் இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். உரிய அதிகாரிகளும் அரசும் தயவு செய்து எங்களுக்கான நியாயமான தீர்வுகளை வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.